Travelling அப்படின்றது வெறும் வார்த்தை கிடையாது, அதில் இருக்கிற எமோஷன்ஸே வேறு. அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ட்ராவலிங் அப்படின்றது ஜஸ்ட் அ வேர்டு கிடையாது, அது ஒரு எமோஷன் அப்படின்றது. ஸோ ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த ட்ராவல்ன்ற போதைக்கு அடிமையாயிட்டாங்க. நானும் இப்போ ட்ராவல் அப்படின்ற அந்த போதைக்கு அடிமையாயிட்டேன். இந்த உலகத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். எக்ஸ்ப்ளோர் பண்ண என்ன கிடைக்குதுன்றது முக்கியம் கிடையாது. ட்ராவலிங்கில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு அது போதும். Dedicate to all travellers.
മൗനം കൊണ്ടെൻ നെഞ്ചിൽ താഴം പൂവോ തുള്ളി, ആരും കേൾക്കാതുള്ളിൽ മാടപ്രാവോ കൊഞ്ചി. ആലോലം കിളിമുത്തേവാ, ആതിരരാവിലൊരമ്പിളിയായി. ചെമ്പൂവേ പൂവേ നിറമാറത്തെ ചെണ്ടേലൊരു വണ്ടുണ്ടോ? ചാന്തേറും ചുണ്ടിൽ ചുടുമുത്താരം മുത്താനൊരു മുത്തുണ്ടേ. ചിരിച്ചിലമ്പൊഴിഞ്ഞു ചമയങ്ങളണിഞ്ഞു കളത്തിൽ തളത്തിൽ നിലവിളക്കണഞ്ഞു. മിഴികൊണ്ട് മിഴികളിൽ ഒഴിയുമോ?